Hello friends, நம்ம நிறைய Kannan கதைகள் கேட்டிருப்போம். ஆனால் பாம்பின் பிடியிலிருந்து தனது தந்தை நந்த மகாராஜரை பகவான் ஸ்ரீ Krishna விடுவித்த கதை நமக்கு நிறைய பேருக்கு தெரியாது. வாங்க நேரா கதைக்குள்ள போலாம். ஒரு சமயம் நந்த மகாராஜாவும் பிற ஆயர்களும் சிவபெருமானை வழிபடுவதற்காக தமது குடும்பத்தினருடன் மாட்டு வண்டிகளில் பயணம் செய்து அம்பிகாவனம் என்னும் காட்டிற்கு சென்றனர். அவர்கள் அனைவரும் சரஸ்வதி நதியில் நீராடி பகவான் விஷ்ணுவின் ஒரு வடிவமான பகவான் சதாசிவனை வழிபட்ட பின்னர் அன்றைய இரவு பொழுதை அக்காட்டிலேயே கழிக்க முடிவு செய்தனர். அவர்கள் அனைவரும் துயில் கொண்டிருந்த பொழுது மிகுந்த பசியுடைய ஒரு பாம்பு அங்கு வந்து நந்த மகாராஜாவை விழுங்கத் தொடங்கியது. ஆபத்தில் சிக்கிக் கொண்ட நந்த மகாராஜா, “ஓ Krishna, என் மகனே, சரணடைந்த இந்த ஆத்மாவை காப்பாயாக” என்று கூக்குரலிட்டு கதறினார். நந்த மகாராஜாவின் அலறல் சத்தம் கேட்டு விழித்தெழுந்த ஆயர்கள் அங்கு கிடந்த மரக்கொம்புகளைக் கொண்டு அப்பாம்பை அடிக்கத் தொடங்கினர். ஆனால் அப்பாம்போ நந்த மகாராஜாவை விடுவதாக இல்லை. பின்னர் பகவான் Krishna அந்த இடத்திற்கு விரைந்து வந்து அந்த பாம்பினை தனது தாமரை திருவடிகளினால் தீண்டினார். உடனே அங்கிருந்த பாம்பு மறைந்து அந்த இடத்தில் ஒரு தேவகுமாரன் தோன்றினான். பகவான் Krishna அந்த தேவகுமாரனிடம், அன்பரே, தாங்கள் மிக்க எழிலுடன் மிகவும் அற்புதமாக தோன்றுகின்றீர். தாங்கள் யார்? யாருடைய பலவந்தத்தினால் நீர் இப்பாம்பு வடிவம் பெற்றீர் என்றார். Krishna, நானே நன்கறியப்பட்ட சுதர்சனன் என்னும் பெயருடைய வித்யாதரன் ஆவேன். நான் வளமிக்கவனாகவும் எழில்மிக்கவனாகவும் இருந்தேன். நான் எல்லா திசைகளிலும் எனது விருப்பம் போல் என்னுடைய விமானத்தில் பறந்து திரிவதை பழக்கமாக கொண்டிருந்தேன். ஒரு முறை ஆங்கிரச முனிவரின் சீட பரம்பரையில் வந்த சில முனிவர்களை பார்த்தேன். எனது அழகினால் கர்வம் கொண்டு நான் அவர்களை ஏளனம் செய்தேன். நான் செய்த பாவத்தினால் அவர்கள் இந்த இழிவடிவினை பெறுமாறு செய்தனர். உண்மையில் எனது நன்மைக்காகவே என்னை அக்கருணைமிகு முனிவர்கள் சபித்துள்ளனர். ஏனென்றால் இப்போது அனைத்து உலகங்களின் தலைவராகிய பரமகுருவின் பாதம் என் மீது பட்டு அதன் காரணமாக எனது அனைத்து பாவங்களும் நீங்கிவிட்டன. எம் பெருமானே, பௌதீக உலகிற்கு அஞ்சி உம்மை சரண் புகுந்தவர்களின் அனைத்து பயங்களையும் நீர் அழிக்கின்றீர். உமது பாதம் தொட்டதால் நான் இப்போது முனிவர்களின் சாபத்திலிருந்து விமோசனம் பெற்றுள்ளேன். ஓ துன்பங்களை அழிப்பவரே, எனது உலகிற்கு என்னை திரும்பிச் செல்ல அருள் கூர்ந்து அனுமதிப்பீராக. ஓ மகா யோகியே, மகா புருஷரே, பக்தர்களின் தலைவரே, நான் உம்மை சரண் புகுந்தேன். உமது விருப்பம் போல் எனக்கு கட்டளையிடுவீராக.
ஓ பிரபஞ்சத்தை ஆள்பவர்களின் பகவானான பரமபுருஷ பகவானே, ஓ குற்றமற்றவரே, உமது தரிசனத்தால் அந்தணர்களின் தண்டனையிலிருந்து உடனே நான் விடுதலை பெற்றுவிட்டேன். உமது பெயரானது அதனை ஓதுகின்றவரையும் அவ்வோதுதலை கேட்கின்றவர்களையும் தூய்மை செய்கின்றது. அவ்வாறு இருக்க உமது தாமரை திருவடிகளின் ஸ்பரிசம் எத்தனை அதிகம் என்பது நன்மை செய்வதாகும் என்று யாருக்காவது தெரியுமா? பகவான் Krishna ரிடமிருந்து இவ்வாறு அனுமதி பெற்ற தேவனான சுதர்சனம் அவரை பற்றி வலம் வந்து விழுந்து வணங்கி தனது தேவலோகத்திற்கு திரும்பிச் சென்றான். நந்த மகாராஜாவும் கூட அவரது துன்பத்திலிருந்து இவ்வாறு மீட்கப்பட்டார். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். நன்றி. வாழ்க வளமுடன்.